வணக்கம். காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். காலை ஏழு மணிக்கு ஆரம்பமாகியுள்ள தேர்தல் வாக்களிப்பு நடவடிக்கைகள். வன்முறை சம்பவங்களில் இருந்து விலகியிருங்கள், சர்வோதயம் அமைப்பு கோரிக்கை. பசில் நாமலின் பிள்ளைகள் நாட்டிலிருந்து வெளியேறிய செய்தி, மொட்டுக்கட்சி வெளியிட்டுள்ள பகிரங்க அறிவிப்பு. பிரதான வைத்தியசாலையில் இருந்து வைத்தியர்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணிவிலகல். யாழில் தியாக தீபம் திலீபனின் ஆவண காட்சியகம் திறந்து வைப்பு. அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கவும் பாதுகாப்பு தரப்பு பிரதானிகளுக்கு ரணில் உத்தரவு. தெஹிவளை துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பில் போலீசார் முக்கிய தகவல். தொடர்வென விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் இன்று காலை ஏழு மணிக்கு ஆரம்பமாகியுள்ளது. காலை ஏழு மணிக்கு ஆரம்பமாகும் வாக்களிப்பு நடவடிக்கைகள் மாலை நான்கு மணி வரையில் இடம்பெறும். இதன்படி வாக்காளர்கள் அனைவரும் சரியான ஆவணங்களுடன் வாக்குச்சாவடிகளுக்கு சென்று உரிய நேரத்தில் தமது வாக்குகளை பதிவு செய்யுமாறு தேர்தல்கள் ஆணையாளர் கோரிக்கை விடுத்துள்ளார். இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் தகுதி பெற்றுள்ளனர். நாடு முழுவதிலும் உள்ள பதிமூவாயிரத்து நானூற்றி இருபத்தி ஒரு தேர்தல் மத்திய நிலையங்களில் வாக்களிப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. மேலும் மாலை வாக்களிப்புகள் நிறைவடைந்ததும் வாக்கெண்ணும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் தேர்தல் நடவடிக்கைகளை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக போலீஸ் தலைமையகம் அறிவித்துள்ளது. இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். அதில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடவிருந்த ஏ முகமது இல்யாஸ் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் திகதி காலமானார். திடீர் சுகவீனம் காரணமாக புத்தளம் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த முகமது இல்யாஸ் தனது எழுபத்தி எட்டாவது வயதிலேயே காலமானார். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அரசாங்கத்தின் போது யாழ் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இவர் பணியாற்றியமை குறிப்பிடத்தக்கது. தேர்தலுடன் தொடர்புடைய வன்முறை சம்பவங்களில் ஈடுபடுவதிலிருந்து மக்கள் விலகியிருக்க வேண்டும் என சர்வோதயம் அமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் இன்று சனிக்கிழமை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் இது குறித்து சர்வோதயம் அமைப்பால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் இன்று சனிக்கிழமை நடைபெறுகின்றது. எமது நாடு முன்னெப்போதும் இல்லாத பல சவால்களுக்கு முகம் கொடுத்திருக்கும் பின்னணியிலேயே இம்முறை ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுகின்றது. கடந்த சில ஆண்டுகளாக நாம் மிக மோசமான பொருளாதார நெருக்கடிக்கு முகம் கொடுத்திருந்தோம்.
நம் அனைவருக்கும் முன்னால் மிக முக்கியமான பொறுப்பு இருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் நாம் அனைவரும் இந்த நாட்டை நெருக்கடியிலிருந்து மீட்டெடுப்பதற்கு எவ்வாறு பங்களிப்பு செய்ய முடியும் என்பது பற்றி சிந்திக்க வேண்டும். சுதந்திரமானதும் அமைதியானதும் நியாயமானதுமான தேர்தலை உறுதிப்படுத்துவதில் அர்ப்பணிப்புடனும் தேர்தல் செயற்பாடுகளுக்கு இடையூறு ஏற்படாதவாறும் செயற்பட வேண்டும். தேர்தலுடன் தொடர்புடைய வன்முறை சம்பவங்களில் ஈடுபடுவதிலிருந்து மக்கள் விலகியிருக்க வேண்டும். அதேபோன்று மக்கள் அனைவரும் அவர்கள் விரும்புகின்ற வேட்பாளர் வெற்றியடைந்தாலும் தோல்வியடைந்தாலும் நடுநிலையான மனதுடன் அந்த முடிவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பசில் ராஜபக்ஷ நாட்டிலிருந்து வெளியேறியுள்ளதை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் உறுதிப்படுத்தியுள்ளார். எனினும் அவர் கட்சியின் பொதுத் தேர்தல் நடவடிக்கைகளுக்காக விரைவில் நாடு திரும்புவார் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் ஸ்தாபகரான பசில் ராஜபக்ஷ இன்று அதிகாலை இலங்கையிலிருந்து வெளியேறியுள்ளார். அவர் சில வாரங்களுக்கு முன்னர் வைத்திய பரிசோதனைக்கு உட்படுத்தப்படவிருந்தார். எனினும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷவின் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் காரணமாக பசிலுக்கான வைத்திய பரிசோதனைகளை மேற்கொள்வதில் தாமதம் ஏற்பட்டிருந்தது. தான் நாட்டை விட்டு வெளியேறப்போவது தொடர்பில் பசில் ராஜபக்ஷ ஏற்கனவே கட்சிக்கு அறிவித்திருந்தார். எனினும் அவர் தனது மருத்துவ பரிசோதனையை தொடர்ந்து கட்சியின் பொது தேர்தல் நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்காக விரைவில் நாடு திரும்புவார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷவின் இரண்டு பிள்ளைகளும் அவரது மனைவியின் குடும்பத்துடன் இன்று இலங்கையை விட்டு வெளியேறியதாக கூறப்படும் கூற்றுக்கள் உண்மைக்கு புறம்பானவை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தென்மாகாணத்தின் பிரதான வைத்தியசாலைகளில் ஒன்றான காலி கராப்பிட்டிய தேசிய வைத்தியசாலையில் பணிபுரிந்த பன்னிரண்டு விசேட வைத்தியர்கள், அறுபது பொது வைத்தியர்கள் மற்றும் தாதியர்கள் உட்பட நூறு வைத்தியசாலை ஊழியர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு இடையில் தமது வேலையை விட்டு விலகியுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் உறுதிப்படுத்துகின்றன. பணியை விட்டு வெளியேறிய விசேட வைத்தியர்கள் அனைவரும் மருத்துவ சேவைக்காக வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளதுடன் கராப்பட்டி தேசிய வைத்தியசாலையில் கடமையாற்றிய சுமார் அறுபது பொது வைத்தியர்களும் தமது வைத்திய சேவையை விட்டு விலகி வெளிநாடுகளுக்கு சென்று வைத்திய தொழிலில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் கராப்பட்டிய வைத்தியசாலையின் பெரும்பாலான தாதியர்களும் சுமார் நூறு ஆஸ்பத்திரி ஊழியர்களும் தமது வேலைகளை விட்டு விலகியுள்ளதாகவும் அவர்களில் பல தாதி உத்தியோகஸ்தர்கள் வெளிநாட்டில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலதிக விசாரணையில் நிபுணத்துவ வைத்தியர்கள் உட்பட பெருமளவிலான பணியாளர்களின் பணிவிலகலுக்கு உடனடி காரணிகள் முன்னைய அரசாங்கங்கள் மற்றும் தற்போதைய அரசாங்கத்தின் தவறான பொருளாதார கொள்கைகள், குறிப்பாக அறிமுகப்படுத்திய உயர் வரி கொள்கைகளின் விளைவுகளே காரணம் என்பது தெரிய வந்துள்ளது. இதனால் குறித்த வைத்தியசாலையின் செயற்பாடுகளில் கணிசமான தாக்கம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தியாக தீபம் திலீபனின் வரலாற்றினை எதிர்கால சந்ததியினருக்கு கடத்தும் முகமாக அவரின் வரலாற்றினை எடுத்தியம்பும் பார்த்திபன் திலீபனாக திலீபன் தியாக தீபமாக எனும் தொனிப்பொருளுடன் கூடிய ஆவண காட்சியகம் யாழ்ப்பாணத்தில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆவண காட்சியகம் நல்லூரில் உள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவாலயம் முன்றலில் நேற்று மாலை ஆறு முப்பது மணியளவில் மாவீரர் பெற்றோர்கள் மற்றும் முன்னாள் போராளிகளின் பங்கேற்புடன் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இதன்போது தியாக தீபம் திலீபனின் பிரதான தூபி முன்றலில் மலரஞ்சலி செலுத்தி ஆரம்பமாகியதுடன் வரலாற்று ஆவண காட்சியகம் மாவீரர்களின் பெற்றோரால் சுடரேற்றி திறந்து வைக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆவண காட்சியகத்தில் தியாக தீபம் திலீபனின் வரலாற்று புகைப்படங்கள் என்பன தொகுக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. அத்துடன் இந்நிகழ்வில் மாவீரர்களின் பெற்றோர், அரசியல் தலைவர்கள், சிவில் சமூகத்தினர், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர். நாட்டில் சட்ட ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்குமாறு பாதுகாப்பு தரப்பு பிரதானிகளுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உத்தரவிட்டுள்ளார். தேசிய பாதுகாப்பு சபை நேற்றைய தினம் காலை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் கூடியது. இதன்போது எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலை சுதந்திரமாகவும் நியாயமாகவும் நடத்துவதற்கு அவசியமான பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்வது குறித்து இங்கு கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் நாட்டில் சட்ட ஒழுங்கை நிலைநாட்டுதல், வேட்பாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்தல், வாக்குச்சாவடிகள் மற்றும் வாக்கு எண்ணும் நிலையங்களை அண்டிய பகுதிகளில் பாதுகாப்பை பலப்படுத்துதல் மற்றும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு தேவையான ஒத்துழைப்பை வழங்குதல் என்பன குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டுள்ளது. இதேவேளை தேர்தலுக்கு பின்னரான காலப்பகுதியில் மக்களின் அன்றாட வாழ்க்கைக்கு இடையூறு ஏற்படாத வகையில் நாட்டில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பாதுகாப்பு தரப்பு பிரதானிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். தெஹிவளை துப்பாக்கி சூட்டுச் சம்பவம் குறித்து பல தகவல்கள் வெளியாகியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். தெஹிவளை பிரதேசத்திற்கு நேற்று வெள்ளிக்கிழமை காலை ஆறு நாற்பது மணியளவில் மோட்டார் சைக்கிளில் சென்ற அடையாளம் தெரியாத இருவர் மற்றொரு மோட்டார் சைக்கிளில் பயணித்த நபரொருவர் மீது துப்பாக்கி சூட்டை மேற்கொண்டு அங்கிருந்து தப்பி சென்றிருந்தனர். இதனையடுத்து காயமடைந்தவர் களுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.